அனைவருக்கும் வணக்கம். old tax regime தேர்வு செய்து வருமான வரி செலுத்தியவர்கள் income tax portal-இல் e filing செய்வது எப்படி அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரோட சர்ச் பார்ல e filing அப்படின்னு என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க் வரும், income tax department அப்படின்னு. அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடு மேலே வந்து பார்த்தீங்கன்னா லாகின் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுடைய யூசர் ஐடி என்டர் பண்ணக்கூடிய பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ லாகின் அப்படின்னு சொல்லிட்டு என்டர் your user ID அப்படின்னு சொல்லி கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ யூசர் ஐடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் நம்பர் தான் யூசர் ஐடி. உங்களுடைய பேன் நம்பரை நீங்கள் இந்த இடத்துல என்டர் பண்ணக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூ ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் அந்த கண்டினியூவாக கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டினியூ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பாஸ்வேர்டு என்டர் பண்ணக்கூடிய பேஜ் வந்து நமக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அங்கே லாகின் கீழே இருக்கக்கூடிய அந்த செக் பாக்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இ ஃபைலிங்க்கான பாஸ்வேர்டை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் இ ஃபைல் பண்ணுறதுக்கான பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ ஃபார் அசஸ்மெண்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல் now அப்படின்னு இருக்கு பாருங்க. நீங்கள் இங்கே கிளிக் பண்ணியும் இ ஃபைல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் லாகின் பண்ணீங்கன்னா அந்த இடத்துல ரெஸ்யூம் ஃபைலிங் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் ஆயிருக்கும். ஸோ ஆல்ரெடி நீங்கள் லாகின் பண்ணி ஒரு சில விவரங்கள் எல்லாம் பதிவு பண்ணிட்டு லாக் அவுட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ரெஸ்யூம் ஃபைலிங் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனேபிள் ஆயிருக்கும். ஸோ நீங்கள் இங்கே கிளிக் பண்ணியும் இ ஃபைல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அல்லது இங்கே இ ஃபைல்னு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கே கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு income tax ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் எனேபிள் ஆகும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஃபைல் income tax ரிட்டர்ன் இருக்கும். இங்கே கிளிக் பண்ணியும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய e filing வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தெரியக்கூடிய ஃபைல் now அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் அசஸ்மெண்ட் இயர் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபால்ட்டாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு செலக்ட் ஆயிருக்கும். Next select mode of filing அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன் மோடை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூ ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். நெக்ஸ்ட் இங்கே கண்டினியூவாக கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே தெரியக்கூடிய ஸ்டார்ட் நியூ ஃபைலிங் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி லாகின் பண்ணி ஒரு சில விவரங்கள்லாம் பதிவு பண்ணிட்டு லாக் அவுட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்யூம் ஃபைலிங் அப்படின்னு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே கிளிக் பண்ணியுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுனீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டார்ட் நியூ ஃபைலிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் செலக்ட் பண்ணிக்கோங்க. இண்டிவிஜுவலை செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துருங்க.
Next select I T R form அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டவுன் ஆரோவை கிளிக் பண்ணீங்கன்னா ஐடிஆர் ஒன் டூ த்ரீ அப்படின்னு இருக்கும். ஸோ அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இண்டிவிஜுவலாக ஃபைல் பண்ணுறதுனால ஐடிஆர் ஒன்று தான் நம்ம செலக்ட் பண்ணணும். ஐடிஆர் டூ அண்ட் த்ரீலாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐடிஆர் டூ த்ரீலாம் அதெல்லாம் வரும். ஸோ நம்ம ஐடிஆர் ஒன்று தான். ஸோ அதனால் அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ரொசீட் வித் ஐடிஆர் ஒன் அப்படின்னு சொல்லி கீழே வந்து எனேபிள் ஆயிருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாப்அப் மெசேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது new tax regime and old tax ரெஜிமுக்கு இருக்கக்கூடிய கம்பேரிசன் கொடுத்துருப்பாங்க. இதில் என்னென்னலாம் டிடக்ஷன் பண்ணலாம், இதில் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஸோ ஒன்ஸ் அதை ரீட் பண்ணி பார்த்துட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு let's get started அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். ஸோ அதை திரும்ப கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன ரீசனுக்காக நீங்க வந்து e filing பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஒன்ல தேர்ட் ஒன் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்க இதை செலக்ட் பண்ணியும் நீங்க கண்டினியூ பண்ணலாம். திரும்ப நீங்க வந்து உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன் ஃபில் பண்ணக்கூடிய இடத்துல திரும்ப மறுபடியும் ஒரு சில விவரங்கள் வந்து பதிவு பண்ற மாதிரியா இருக்கும். ஸோ அதனால நீங்க மேல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒன் ஆப்ஷன்ஸை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம், அல்லது நீங்க அதர்ஸையும் கூட நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துக்கலாம். அதாவது என்ன ரீசனுக்காக நீங்க e filing பண்றீங்க அப்படின்ற தான் அந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் ஒன்னே செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி பாப்அப் மெசேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது உங்களுடைய டேட்டாஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்ல போய் செக் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் நமக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம டேக்ஸ் வந்து அதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம்ல அது ஆட் ஆயிருக்கும். ஸோ அதுக்கு நம்ம டேக்ஸ் வந்து பே பண்ற மாதிரி ஆயிருக்கும். அந்த விவரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐஎஸ்ல போய் செக் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது எப்படி செக் பண்றது அப்படின்ற பத்தி இந்த வீடியோவில் லாஸ்ட்லேயே சொல்றேன், நீங்க பாருங்க. நெக்ஸ்ட் இங்க ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுடைய name, P A N number, Aadhaar number, date of birth இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. Next contact details, address, phone number, mail I D. So இதில் தவறுகள் இருந்துச்சுன்னா இங்கே எடிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி இங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நேச்சர் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து செலக்டாகவே இருக்கும். ஸோ அது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல்டு அண்டர் செக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் தேர்ட்டி நைன் ஒன், அதாவது பிஃபோர் டேட்டுக்கு முன்னாடியே நம்ம ஃபைல் பண்ணுறோம், டியூ டேட்டுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் பண்ணுறோம். அதனால அந்த ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிளாகவே இருக்கட்டும். கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதமோ அல்லது மார்ச் மாதமோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஃபீஸில் ஓல்டு டேக்ஸ் ரெஜிமை யூஸ் பண்ணி டேக்ஸ் பே பண்ணீங்களா அல்லது நியூ டேக்ஸா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓல்டு டே நியூ டேக்ஸ் ரெஜிமை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்வு செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இல்லை, நம்ம வந்து ஓல்டு டேக்ஸ் ரெஜிமில் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பே பண்ணியிருந்தோம், டேக்ஸ் வந்து டிடக்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் எஸ்எஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. நியூ டேக்ஸ் ரெஜிம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நோவா செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஓல்டு டேக்ஸ் ரெஜிமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியருக்கு வந்து டேக்ஸ் கால்குலேட் பண்ணி பிப்ரவரி மாதம் வந்து பிடித்திருந்தாங்க. ஸோ அதனால நம்ம இதை செலக்ட் பண்ணிக்கிறோம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா ஸோ அந்த இ ஃபைலிங்க்கான ரீசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செகண்ட் ஒன்ல தேர்ட் ஒன் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து திரும்ப மறுபடியும் உங்களுடைய டேக்ஸோட அமௌண்ட் இந்த இடத்துல ஃபில் பண்ணுற மாதிரியா இருக்கும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஒன் செலக்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த இடத்துல அந்த ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிளாக இருக்காது. ஸோ அதனால நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒன்னும் செலக்ட் பண்ணிக்கலாம், அல்லது அங்கே ஆல்ரெடி டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆகிருக்கிறதும் கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டீங்கன்னா பேங்க் டீடைல்ஸ் வந்து செக் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதாவது ஏதாவது ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகுது அப்படின்னு சொன்னா அந்த அக்கௌண்ட்ல தான் வந்து கிரெடிட் ஆகும். ஸோ அதனால பேங்க் டீடைல்ஸ் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன் கன்ஃபார்ம்டு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிரீன் கலர்ல டிக் விழுந்திருக்கும். நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டீங்கன்னா கிராஸ் டோட்டல் இன்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் சேலரி எக்ஸம்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னு சொன்னா டிராவல், டூர் அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் அந்த மாதிரி போயிருந்தீங்கன்னா அதுக்கான எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ பட் ஆனால் அது நமக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது, ஹையர் ஆஃபீஸருக்கு மட்டும்தான் இது வந்து எலிஜிபிள். ஸோ அதனால நம்ம வந்து இந்த இடத்துல நோ கொடுத்துக்கலாம். உங்களுக்கு இருந்ததுன்னா எஸ்ஸை கிளிக் பண்ணிட்டு அதற்கான அமௌண்ட்டை நீங்கள் அந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு இல்லை அப்படின்றனால நான் நோவை செலக்ட் பண்ணிக்கிறேன். Next children's education allowance, hostel allowance அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிடக்ஷன் பண்ண விரும்புறீங்கன்னா எஸ்எஸ் செலக்ட் பண்ணிட்டு அதுக்கான அமௌண்ட்டை என்டர் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. நமக்கு இல்லை அப்படின்றனால நான் நோவை செலக்ட் பண்ணிக்கிறேன். இது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எயிட்டி சிலேயே வந்துடும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு. அதனால மேக்சிமம் அந்த இடத்துல நீங்கள் நோவே செலக்ட் பண்ணிக்கோங்க. Next house rent allowance H R A வந்து பார்த்தீங்கன்னா டிடக்ஷன் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டிஃபால்ட்டாகவே என்ட்ரி ஆயிருக்கும். ஸோ இது கரெக்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் எஸ் டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆயிருக்கட்டும் இருக்கட்டும். இதுல தவறுகள் இருந்துச்சுன்னா நீங்க நோவை செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட்டை என்டர் பண்ணிக்கோங்க. எனக்கு ஹெச்ஆர்ஏ அமௌண்ட் கரெக்டா இருக்கிறனால நான் எஸ்ஏ செலக்ட் பண்ணிக்கிறேன், அது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வேற ஏதாவது லீவ் டிராவல் அலவன்ஸ் ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா கிளைம் பண்றீங்களான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ நம்ம நோவே செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா எனி அதர் எக்ஸம்ஷன் ஏதாவது கிளைம் பண்றீங்களான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ நோவே நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இதுல மேக்சிமம் பாத்தீங்கன்னா எல்லாமே நோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஹெச்ஆர்ஏ மட்டும் எஸ் செலக்ட் டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ அது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டு கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்துட்டீங்கன்னா இன்கம் ஃப்ரம் சேலரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கிராஸ் அமௌண்ட் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஐடி ஃபார்மை வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஹெச்ஆர்ஏ டிடக்ஷன் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் அண்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் டேக்ஸ் டிடக்ஷன் இதெல்லாம் டிடக்ஷன் ஆகி ரிமைனிங் அமௌண்ட் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய ஐடி ஃபார்மை வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் தவறுகள் இருந்துச்சுன்னா இங்கே தெரியக்கூடிய எடிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அப்படியே கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க.
நெக்ஸ்ட் ஹவுசிங் லோன் அந்த மாதிரி ஏதாவது வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க இந்த இடத்துல வந்து டிடக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அது இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டின்னு இருக்கு பாருங்க. அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய add and edit edit details of the breakup இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது ஹவுசிங் லோன் வச்சிருக்கவங்க மட்டும், ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டைப் ஆஃப் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டின்னு இருக்கு பாருங்க, அங்க தெரியக்கூடிய செலக்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா self occupied let out deemed let அவுட்னு இருக்கு பாருங்க, அதுல செல்ஃப் ஆக்குபைடை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஸோ எவ்வளோ அமௌண்ட் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. சேவ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து ஆட் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்னு வச்சுக்கோங்களேன். அதை என்டர் பண்ணிட்டு நீங்கள் ஆட் கொடுத்துட்டீங்கன்னா ஸோ அந்த ஹவுசிங் லோன், அதாவது ஹவுசிங் லோன் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஆட் ஆயிரும். ஸோ எனக்கு இல்லை அப்படின்றனால நான் அதை வந்து பார்த்தீங்கன்னா டெலிட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டீங்கன்னா இன்கம் ஃப்ரம் அதர் சோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு interest from savings bank account அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒரு அறுநூத்தி அறுபத்தி ஏழு ரூபாய் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த தொகை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைவான தொகை தான். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன் கிராஸ் சேலரிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா டிடிஓ வந்து பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ அதுக்கான அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திரும்ப வந்து டேக்ஸ் வந்து பே பண்ணுற மாதிரியா இருக்காது. பட் ஆனால் இந்த அதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம்ல வரக்கூடிய இந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டேக்ஸ் வந்து அடிஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுற மாதிரியா இருக்கும். ஸோ இந்த டேக்ஸ் இந்த எக்ஸஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வேற ஒரு இடத்துல வந்து டிடக்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது இவங்களுக்கு குறைவாக இருக்கிறனால ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பத்தாயிரம் வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டிடிஏல வந்து டிடக்ஷன் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து ஐம்பதாயிரமோ அல்லது ஒரு லட்சமோ அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா டாக்ஸ் பே பண்ற மாதிரியா தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த செக் பாக்ஸை நீங்க கிளிக் பண்ணிட்டு தவறுகள் இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க எடிட் பண்ணிக்கலாம். அல்லது ஒரு சிலர் வந்து இதை டெலிட் பண்றாங்க, டெலிட் பண்றதுனால பண்ணிக்கோங்க. பட் ஆனா இன்கம் டேக்ஸ்ல இருந்து நோட்டீஸ் வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு திரும்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரீசன் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் டெலிட் பண்ணாதீங்க. ஸோ தவறுகள் இருந்துச்சுன்னா நீங்க இதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த டீட்டெயில்ஸ் எப்படி நம்ம செக் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸோ நமக்கு இங்கேயே கொடுத்துருப்பாங்க ஏஐஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பாத்தீங்கன்னா அதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஏஐஎஸ்எஸ் கிளிக் பண்ணீங்கன்னா ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் தான் ஏஐஎஸ். நெக்ஸ்ட் இங்க தெரியக்கூடிய ப்ரொசீட் கொடுத்துருங்க. ப்ரொசீட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். ப்ரொசீட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அடிஷனலா ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்ப ஏஐஎஸ் அப்படின்றதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு டாக்ஸ் பேயர் இன்ஃபர்மேஷன் சம்மரின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கேயும் கிளிக் பண்ணிக்கலாம், நீங்க இங்கேயும் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. வந்துட்டீங்கன்னா ஸோ இது நமக்கான சேலரி அமௌண்ட்டு. நெக்ஸ்ட் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, இன்ட்ரெஸ்ட் ஃப்ரம் சேவிங்ஸ் பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறுநூத்தி அறுபத்தி ஏழு. இங்கேயும் பாருங்க அதே அமௌண்ட் இருக்கும் பாருங்க, அறுநூத்தி அறுபத்தி ஏழு.
ஸோ திரும்ப இங்கே கிளிக் பண்ணீங்கன்னா எந்தெந்த பேங்க்ல இருந்து நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எந்தெந்த பேங்க்ல இருந்து நமக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்ல இருந்து ஒரு ஐநூத்தி நாற்பத்தெட்டும், ஸ்டேட் பேங்க்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி பத்தொன்பது ரூபாயும் வந்து ஆட் ஆயிருக்கு. ஸோ இதுதான் வந்து அறுநூத்தி அறுபத்தி ஏழு ரூபாய். ஸோ இது வந்து அதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம்ல வரும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா old tax regime தேர்வு செஞ்சு இருக்கிறவங்க கூடிய ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் வந்து எயிட்டி டிடிஏல பத்தாயிரம் வரைக்கும் டிடக்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கு மேல இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு நீங்க டாக்ஸ் பே பண்ற மாதிரியா தான் இருக்கும். நெக்ஸ்ட் திரும்ப மறுபடியும் e filing பேஜ் வந்துக்கோங்க. வந்துட்டு திரும்ப மறுபடியும் இங்க வந்து கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா கிராஸ் டோட்டல் இன்கம் கிரீன் கலர்ல கன்ஃபார்ம்டுன்னு சொல்லி டிக் வந்துடும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டோட்டல் டிடக்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அங்க கிளிக் பண்ணிட்டீங்கன்னா டொனேஷன் ஏதாவது பே பண்ணியிருந்தீங்கன்னா அதை வந்து நீங்க வந்து டிடக்ஷன் பண்ணிக்கலாம். இருந்துச்சுன்னா எஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நோவை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க எஸ் செலக்ட் பண்ணீங்கன்னா எயிட்டி ஜியில் அதுக்கான விவரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பதிவு பண்ற மாதிரியா இருக்கும். ஸோ இங்க நீங்க எஸ் செலக்ட் பண்ற ஒவ்வொன்றுக்குமே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இதுல வந்து நெக்ஸ்ட் பேஜில் போயிட்டு அதுக்கான ஃபார்ம்ஸ் வந்து ஃபில் பண்ற மாதிரியா இருக்கும். நமக்கு இல்லைன்றனால நான் நோவை செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தீங்க, நன்கொடை வழங்கி வழங்கியிருந்தீங்கன்னா அதை டிடக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ நான் இல்லைன்றனால நோவை செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டி, ஸோ அதுவும் நோ தான். இங்கேயும் அதே தான். ஸோ இதுவும் நான் நோவை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசபிலிட்டியாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து இங்கே நீங்கள் எஸ்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா அதற்கான நெக்ஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான இதெல்லாம் ஃபில் பண்ணணும். எயிட்டி யூவில் அண்ட் எயிட்டி டிடியில் வந்து அந்த விவரங்கள் எல்லாம் நம்ம பதிவு பண்ணுற மாதிரியா இருக்கும். நெக்ஸ்ட் வந்தீங்கன்னா சயின்டிஃபிக் ரிசர்ச்சுக்கு நீங்கள் ஏதாவது டொனேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிடெக்ஷன் பண்ணிக்கலாம். நமக்கு இல்லைன்றனால நான் நோவை செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எயிட்டி ஜிஜி அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இதுவும் நமக்கு எலிஜிபிள் இல்லை. ஸோ அதனால் நான் நோவை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நோ செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதில் எலிஜிபிள் இருந்துச்சுன்னா நீங்கள் எஸ்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு நெக்ஸ்ட் பேஜில் வந்து அந்த விவரங்களை எல்லாம் பதிவு பண்ணணும். நெக்ஸ்ட் எயிட்டி சியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்ஐசி, சிபிஎஸ், பிஎல்ஐ மற்றும் டியூஷன் ஃபீஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நம்ம இந்த இடத்துல டிடெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அது டிடிஎஸ் பண்ணியிருக்கிறதுனால அந்த விவரங்கள் டிஃபால்ட்டாகவே கரெக்டாகவே வந்துடும். இதை உங்களுடைய ஐடி ஃபார்மை வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் எஸ் டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆகிருக்கும். இல்லைன்னா நோவை செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் சரியான அமௌண்ட் அந்த இடத்துல என்டர் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு கரெக்டாக இருக்கிறனால நான் எஸ்ஸை செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நோவை செலக்ட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டி, அதாவது நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் அமௌண்ட் வந்து டிடக்ஷன் பண்ண விரும்புறீங்கன்னு சொன்னால் நீங்கள் எஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாருமே எஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ் நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னா எயிட்டி டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஃபில் பண்ணுற மாதிரியா இருக்கும். நெக்ஸ்ட் கீழே வந்துட்டீங்கன்னா ஹையர் ஸ்டடீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது லோன் எடுத்திருந்தீங்கன்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் நீங்கள் வந்து டிடக்ஷன் பண்ணிக்கலாம். இருந்துச்சுன்னா எஸ், இல்லைன்னா நோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் பேங்க் இன்ட்ரெஸ்ட்டுக்கான அமௌண்ட் வந்து இந்த இடத்துல நம்ம டிடக்ஷன் பண்ணிக்கலாம் எயிட்டி டிடிஏல. ஸோ அதனால் இது எஸ் மேக்ஸிமம் எல்லாருமே செலக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூத்தி அறுபத்தி ஏழு ரூபா இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ அந்த அமௌண்ட் வந்து நம்ம இந்த இடத்துல டிடக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல மேக்ஸிமம் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் வரைக்கும் நம்ம டிடக்ஷன் பண்ணிக்கலாம். அதற்கு மேலே இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கான நீங்கள் டேக்ஸ் வந்து பே பண்ணுற மாதிரியா தான் இருக்கும். நெக்ஸ்ட் எனி அதர் டிடக்ஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவங்களே செலக்ட் பண்ணியிருப்பாங்க எஸ் அப்படின்னு சொல்லிட்டு. எயிட்டி சிசிடி ஒன்று பியில் வந்து பார்த்தீங்கன்னா state government and central government எம்ப்ளாயாக இருந்தாங்கன்னா, சிபிஎஸ்ல இருக்கக்கூடியவங்களா இருந்தாங்கன்னா அடிஷனலாக ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்ஸ் வந்து டிடக்ஷன் பண்ணிக்கலாம். இது வந்து டிடிஎஸ் பண்ணும்போது டிஃபால்ட்டாகவே வந்துடும். அப்படி வரல அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல நீங்கள் இதை செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு சிலதெல்லாம் செலக்ட் ஆயிருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹவுசிங் லோன் எடுத்திருந்தீங்கன்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டை திரும்ப நீங்கள் இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திரும்ப இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் லோனுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து டிடக்ஷன் பண்ணிக்கலாம். எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் அதற்கான அமௌண்ட்டை நீங்கள் இந்த இடத்துல வந்து டிடக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு மேக்ஸிமம் இந்த பேஜில் எதெல்லாம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே நோ செலக்ட் பண்ணிக்கோங்க. எயிட்டி சியில் கரெக்டான டிடக்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டீங்கன்னா எயிட்டி டிஏ செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்து எயிட்டி டிடிஏவை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எனி அதர் டிடக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபிஃப்டி தௌசண்ட்ஸ் இது மட்டும் இந்த இடத்துல செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு திரும்ப மறுபடியும் கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டீங்கன்னா டோட்டல் டிடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்து காட்டும். ஸோ அந்த இதை செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ வந்துட்டீங்கன்னா எயிட்டி சி கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஐடி ஃபார்ம் வச்சுக்கோங்க. எயிட்டி சியில் கரெக்டான அமௌண்ட் தானான்னு சொல்லி தவறுகள் இருந்துச்சுன்னா எடிட்டை கிளிக் பண்ணி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எயிட்டி டி வந்திருக்கும். ஸோ அங்கே கிளிக் பண்ணி நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ், அதாவது நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கான அமௌண்ட்டை நீங்கள் அந்த இடத்துல வந்து என்டர் பண்ணிக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா whether you or any of your family member senior citizen சொல்லி கேட்டிருக்கும். ஸோ அறுபது வயசுக்கு மேலே உங்கள் வீட்டில் நீங்களோ அல்லது உங்களுடைய பேரண்ட்டோ இருந்தாங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல எஸ்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் நோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் செல்ஃப் அண்ட் ஃபேமிலின்னு இருக்கும் பாருங்க. ஸோ அந்த இடத்துல ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்ற இடத்துல உங்களுக்கான ஹெல்த் இன்சூரன்ஸ், அதாவது நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் அமௌண்ட்டை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டு மற்றது எதுவுமே பார்த்தீங்கன்னா இங்கே நோன் இருக்கிறது அப்படியே நோனே இருக்கட்டும், அப்படியே வந்துருங்க. வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டீங்கன்னா அந்த நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட் இப்போ சிபிஎஸ் அமௌண்ட் அதாவது எயிட்டி சி அமௌண்ட் ஆட் ஆயிருச்சு. நெக்ஸ்ட் எயிட்டி டி ஆட் ஆயிருச்சு. நெக்ஸ்ட் எயிட்டி சிசிடி ஒன்று பி அதாவது அடிஷனலாக ஃபிஃப்டி தௌசண்ட்ஸும் ஆட் ஆயிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. வந்துட்டீங்கன்னா ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட் எயிட்டி டிடிஏ இருக்கு பாருங்க. இந்த இடத்துல தான் interest on savings bank account இருக்கு பாருங்க. அதை நம்ம வந்து ஆட் பண்ணணும். ஸோ இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் வரைக்கும் நம்ம வந்து டிடக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி அறுபத்தி ஏழு ரூபாய் இருக்கு. ஸோ அந்த அமௌண்ட்டை நம்ம அந்த இடத்துல என்டர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அதை விட அதிகமான அமௌண்ட் நீங்கள் என்டர் பண்ணீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ட்ரி ஆகாது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா அறுநூத்தி அறுபத்தி எட்டு அந்த மாதிரி என்டர் பண்ணி சேவ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேவ் ஆகாது. அவங்களே கீழே கொடுத்துட்டாங்க பாருங்க. மேலே நான் அறுநூத்தி அறுபத்தி எட்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு எலிஜிபிளே வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி அறுபத்தி ஏழு தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால என்ன அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. தவறுதலான அமௌண்ட் நீங்கள் என்டர் பண்ணீங்கன்னு சொன்னால் ஆட் ஆகாது. ஸோ நெக்ஸ்ட் ஆட் கொடுத்துக்கோங்க. ஆட் கொடுத்துட்டீங்கன்னா so eighty C, eighty D, eighty T T A savings bank interest அது ஆட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் எயிட்டி சிசிடி ஒன்று பி இதுவும் கரெக்ட் ஆயிருச்சு. ஸோ அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. வந்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டோட்டல் டிடக்ஷனும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரீன் கலர் டிக் வந்திருக்கும். நெக்ஸ்ட் டேக்ஸ் பெய்டு அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா details of tax deducted at source அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ டீடைல்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம டிடிஓனுடைய டான் நம்பர், டிடிஓனுடைய நேம், எவ்வளவு income chargeable under salaries and T D S பண்ண அமௌண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபார்ம் சிக்ஸ்டீனையோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐடி ஃபார்மையோ வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ கரெக்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து இதை செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் தவறுகள் இருந்துச்சுன்னா இதை செலக்ட் பண்ணிட்டு இங்கே இருக்கக்கூடிய எடிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து எனக்கு ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நான் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு கம்மி குறைவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அந்த அமௌண்ட்டை நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணிட்டு சேவ் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. வந்துட்டு திரும்ப கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு டோட் டேக்ஸ் பெய்டு அதுவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கன்ஃபார்ம்டுன்னு சொல்லிட்டு கிரீன் கலர்ல வந்துடும். நெக்ஸ்ட் டோட்டல் டேக்ஸ் லியாபிலிட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. மேலே என்ன இருக்கோ அதே உங்களுக்கு கீழே வந்துருச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நீங்கள் ரிமைனிங் எக்ஸஸ் அடிஷனலாக டேக்ஸ் வந்து எதுவும் பே பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ மேலே இருக்கக்கூடிய டேக்ஸ் பெய்டுக்கும் டோட்டல் டேக்ஸ் லியாபிலிட்டிக்கும் உங்களுக்கு வேரியேஷன் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த அமௌண்ட்டை நீங்கள் திரும்ப மறுபடியும் வந்து அடிஷனலாக ஆன்லைன்லேயே பே பண்ணுற மாதிரியா இருக்கும். ஸோ திரும்ப நெக்ஸ்ட் டோட்டல் டேக்ஸ் லியாபிலிட்டியை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. கிராஸ் டோட்டல் அமௌண்ட் செக் பண்ணிக்கோங்க. டோட்டல் டிடக்ஷன். நெக்ஸ்ட் அப்படியே கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டீங்கன்னா எவ்வளோ வந்து டிடிஎஸ் பண்ணியிருக்காங்க எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். நெக்ஸ்ட் கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டு ப்ரொசீட் கொடுத்துருங்க. ப்ரொசீட் கொடுக்கும்பொழுது இப்போ உங்களுக்கு அடிஷனலாக டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல காட்டும். ஸோ நமக்கு வந்து இந்த உங்களுக்கு கரெக்டாகவே டேலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து திரும்ப வந்து பே பண்ணுற மாதிரி இருக்காது. அமௌண்ட் பேயபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ தான். ஸோ அந்த இடத்துல இருந்துச்சுன்னா எப்படி பே பண்ணுறது அப்படின்ற பற்றி நியூ டேக்ஸ் ரெஜிமை யூஸ் பண்ணி வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதுலேயே பே பண்ணுறது எப்படி ஆன்லைனில் அப்படின்ற பற்றியே சொல்லியிருப்பேன். So next preview return click பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா next preview and submit your returns அப்படின்னு இருக்கும். ஸோ அங்கே தெரியக்கூடிய செக் பாக்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நேம், நெக்ஸ்ட் இங்கே செல்ஃப், உங்களுடைய PAN number, date and place கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் கீழே வந்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் ஆடிட்டர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைல் பண்ணீங்கன்னா அவங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். ஸோ இது நமக்கு தேவையில்லை. ஸோ மேலே நம்ம செல்ஃபே செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ப்ரொசீட் டு ப்ரிவியூவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு நீங்கள் ஃபில் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபார்ம்ஸாக வந்து வரும். இது வேணும்னாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அல்லது பிரிண்டர் எடுத்துக்கோங்க. ஒன்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. வந்துட்டு ப்ரொசீட் டு வேலிடேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வேலிடேஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி வந்துடும். Next proceed to verification click பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. E verify, e verify later, e verify via I T R five அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் இதுவே அவங்களே ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்க நீங்கள் வந்து ஆதார் ஓடிபியை யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இ வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இ வெரிஃபை லேட்டர்னா நீங்கள் இ வெரிஃபை இ இ ஃபைல் பண்ணதுக்கு அப்புறமா முப்பது நாளுக்கு அப்புறமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இ வெரிஃபை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய அக்னாலஜ்மெண்ட்டை இ ஃபைல் பண்ணதுக்கு அப்புறமா பிரிண்ட் அவுட் எடுத்து போஸ்டரில் ஹெட் ஆஃபீஸுக்கு அனுப்புகிற மாதிரியா இருக்கும். ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் ஒன்னே செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய அக்னாலஜ்மெண்ட்டை வந்து ஹெட் ஆஃபீஸுக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அதுவே அவங்களுமே ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் ஒன் செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கூட லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் கையில் வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டீங்கன்னா how do you want to e verify அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் ஃபர்ஸ்டாக இருக்கக்கூடிய O T P on mobile number registered with Aadhaar அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஒன்றை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு திரும்ப கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு இப்படி ஒரு மெசேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அங்கே தெரியக்கூடிய செக் பாக்ஸை செலக்ட் பண்ணிட்டு ஜென்ரேட் ஆதார் ஓடிபியை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஜென்ரேட் ஆதார் ஓடிபி நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஆதார் கூட லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ கீழே வந்து செகண்ட்ஸ் வந்து ரன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த செகண்ட்ஸ் முடிகிறதுக்குள்ளே நீங்கள் வந்து ஓடிபி என்டர் பண்ணிக்கோங்க. ஓடிபி என்டர் பண்ணிட்டு இங்கே தெரியக்கூடிய செக் பாக்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் இங்கே தெரியக்கூடிய வேலிடேட் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா confirm submission of the return அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ சப்மிட் கொடுத்துக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப வந்து எடிட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ சப்மிட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்கன்னா you have successfully filed and verified your returns அப்படின்னு சொல்லிட்டு கீழே உங்களுடைய மொபைல் நம்பர் அண்ட் மெயில் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது தொடர்பான மெசேஜ் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இங்கே தெரியக்கூடிய ரிசிப்ட் ரிசிப்ட் வந்து மெயிலுக்குமே சென்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வேணும்னாலும் இங்கே தெரியக்கூடிய டவுன்லோட் ரிசிப்டை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அந்த டவுன்லோடை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கான e filing பண்ணதுக்கான அக்னாலஜ்மெண்ட் வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ அதை வந்து நீங்கள் திரும்ப ஹெட் ஆஃபீஸுக்கு வந்து நீங்கள் அனுப்ப வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இங்கே இ வெரிஃபை பண்ணதுனால நீங்கள் ஹெட் ஆஃபீஸுக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபைனலாக அங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.